ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு செம சைட் டிஷ் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பை வச்சு தான் செய்ய போகிறோம். பாசிப்பருப்பா பாருங்கள், pasi paruppu இருந்த மாதிரியா இருக்குது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரை எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் pasi paruppu எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக வறுத்தாலே போதும். லைட்டாக வறுத்தாலே வாசனை உங்களுக்கே தெரியும். லைட்டாக வறுத்துட்டு அதை வேக வச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ வறுத்தாச்சு பாசிப்பருப்பை. கழுவிடலாம். கழுவி தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடயே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு உருளைக்கிழங்க தோல் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ரெண்டு விசில் வர்றக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். ஒரு கையளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. மூணு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அது கூடயே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் அதுக்கு காரம் பச்சை மிளகா மட்டும் தான் போட போகிறேன், மிளகாத்தூள்லாம் நான் சேர்க்கலை. ஒரு ஸ்பூன் உடச்ச கடலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ ரெண்டு விசில் வந்துருச்சு. குக்கரை இறக்கியாச்சு. அஞ்சு நிமிஷம் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. உள்ளே இருக்கிற உருளைக்கிழங்கை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு நல்லா குழஞ்ச மாதிரி இருக்கட்டும். இப்போ பருப்பு நல்லா குழஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். அது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். எல்லாமே நல்லா பொரியட்டும். கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ரெண்டும் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ குக்கரில் இருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். pasi paruppu எல்லாத்தையும் ஊற்றிக்கோங்க.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க வெங்காயம் தக்காளியோட. அது கூடயே அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துடலாம். தேங்காவையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இது நாலு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வேக வச்சுருக்க உருளைக்கிழங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ குழம்புக்கு ஏற்ற உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்து நிமிடம் நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கும் பாருங்கள், இந்த பதத்தில் வந்திருக்கும். ஒரு சின்ன சைஸ் லெமனில் பாதி சைஸில் லெமனை வந்து புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இது நீங்கள் ஊற்றுறதுனால இன்னும் குழம்புக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். லைட்டாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும். இப்போது லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இட்லி தோசைக்கு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதை செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன், சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. கூட ரெண்டு இட்லியும் சேர்த்து சாப்பிட்டாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Tasty recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.